அன்புவை ஸ்கூலுக்கு போகாமல் தடுக்கும் கதிர். கதிரின் திட்டம் பலிக்குமா? தேர்தலில் நிற்க வைக்கும் கதிர். கண்டிப்பாக தேர்தலில் நிற்பாரா அன்பு? வாருங்கள், பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ பிடிந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.
நின்னு கூட ஜெயிச்சிருவாங்கன்ட்டு கட்சிக்கே தெரியும்.
அவ்வளோ நம்பிக்கையா?
என்ன பேஸ்மெண்ட் யார் போட்டது? நீயாச்சே. பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும்ல.
உருட்டுனது போதும், எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன ஸ்கூல் வேலையா?
ஆமா, நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதணும்.
ஓ, இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. அநேகமா இந்த வேலையை நீ ராஜினாமா பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ராஜினாமா பண்ணணுமா?
ம்,
இந்த வேலைய நான் எவ்வளவு விரும்பி ஆத்மார்த்தமா பாத்துட்டு இருக்கேன்னு தெரியும்ல. எந்த காரணத்துக்காகவும் நான் இந்த வேலையை மட்டும் விடவே மாட்டேன்.
அப்படி இல்ல அன்பு. இப்ப அந்த டீச்சர் வேலையை நீ ஏன் இவ்வளவு விரும்பி பாக்குற? ஏதோ ஒரு வகையில சமுதாயத்துக்கு நீ செய்யற சேவை மாதிரி தானே நினைச்சு செய்யற. அதுவே நேரடியாவே மக்களுக்கு சேவை செய்யற வாய்ப்பு அமைஞ்சா அதை ஏத்துக்கலாம்ல.
புரியலையே.
அது நாளைக்கு புரியும். அது வரைக்கும் சஸ்பென்ஸ். இனிமே நீ கார்ல தான் போகணும். இந்த நீளமா கை வச்ச பிளவுஸ் நிறைய தச்சு வச்சுக்கோ. இந்த காட்டன் புடவைலாம் தான் கட்டணும். அப்புறம் கூலிங் கிளாஸ் அதை நான் வாங்கிடுறேன். வேற என்ன வாங்கணும்?
சினிமா இல்ல சீரியல்ல ஏதாவது கலெக்டரா நடிக்க வாய்ப்பு வாங்கி தர போறீங்களோ? எனக்கெல்லாம் நடிக்கிற ஐடியாவும் இல்ல, நடிக்கவும் தெரியாது.
அதுதான் மக்கள் சேவையா?
இல்ல, நீங்க சொன்ன கூலிங் கிளாஸ், கை நீளமான பிளவுஸ், காட்டன் புடவை, இதெல்லாம் எதை பார்த்து சார் இன்ஸ்பயர் ஆனீங்கன்னு யோசிச்சேன். இதெல்லாம் சினிமாக்காரங்க யோசிக்கிறதாச்சேன்னு தோணுச்சு.
தோணும். யதார்த்தத்துல நடக்கிறது தான் இன்ஸ்பயர் ஆகி சினிமால எடுக்கிறாங்க மேடம்.
அது என்ன?
தலைவரே, இத்தனை வருஷமா நாங்க கட்சியில இருக்கோம். நீங்க கட்சி கூட்டம்லாம் ஏற்பாடு பண்ணுவீங்க.